எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் ஸ்டெலின். மன உறுதி உடையவங்களா எப்போதுமே வாழணும் அப்படின்னு உள்ளதுக்கு ஒரு ரியலான ஒரு ஸ்டோரியை உங்களுக்கு சொல்ல போறேன். கண்டிப்பா இது நிறைய பேருக்கு வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிற விதமா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஒரு கிராம பகுதியில திருமணமாகி கணவன் மனைவியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க ஒரு தம்பதியினர். ரொம்ப ஏழ்மையான கிராம பகுதியில ஒரு சில இடத்துல சீக்கிரமாகவே பெண்ணிற்கு திருமணம் செஞ்சு வச்சிடுவாங்க. இந்த பெண்ணுக்கும் திருமணம் ஆகிற நேரம் 18 வயது, பெண்ணோட கணவருக்கு 23 வயது. ரெண்டு பேரும் எங்கானவங்க தனியா ஒரு குடிசையில மகிழ்ச்சியோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த பெண்ணோட கணவர் கூலி வேலை செய்கிறவரா இருக்கிறாரு. அவரு டெய்லி என்ன வேலை செஞ்சு எவ்வளவு ரூபாய் கிடைக்குதோ அதை மனைவியோட கையில கொண்டு கொடுப்பாங்க. இந்த மனைவியும் பொறுப்பான ஒரு ஆளா இருந்து அந்த வீட்டை நல்லபடியா பாத்துக்கிறாங்க. திருமணம் ஆன கொஞ்ச நாட்கள்லயே அவங்க கர்ப்பமாகறாங்க. முதல் டெலிவரியிலே அவங்களுக்கு ரெட்டை குழந்தை பிறக்குது. 2 பெண் குழந்தைங்க பிறக்குறாங்க. இன்னும் ஒரு சில ஆண்டுகள் கழித்ததுக்கு அப்புறமா திரும்பவும் ரெட்டை குழந்தைங்க பிறக்குறாங்க. ரெண்டுமே ஆண் குழந்தைங்க. மொத்தமா இப்ப 4 குழந்தைங்க இருக்கிறாங்க. எல்லாமே சின்ன சின்ன பிள்ளைங்க. குழந்தைங்களை நல்லபடியா பாத்துக்கிறாங்க. தன்னோட கணவர் வேலை செஞ்சு கொண்டு கொடுக்குற பணத்துல இந்த வீட்டையும் குழந்தைங்களையும் நல்லபடியா பாத்துக்கிறாங்க. கணவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இப்போ 4 குழந்தைங்க இருக்கிறாங்க, 4 பேரையும் வளர்க்கணும், இன்னும் நான் உழைக்கணும் அப்படின்னு இரவு பகலா அவரால் எவ்வளவு முடியுமோ என்ன வேலை கிடைச்சாலும் ஓடி ஓடி செஞ்சு உழைக்கிறவரா இருக்கிறாரு. இவர் இதே மாதிரி ரொம்ப ஹார்ட் ஒர்க்கெல்லாம் செஞ்சு தன்னை அவ்வளவா கவனிக்காம உழைப்பு உழைப்பு அப்படின்னு இருந்து கொஞ்சம் ஆண்டுகளுக்கு பிறகு அவரோட உடல் நலம் பாதிப்பாகி படுத்த படுக்கை ஆகுறாரு. கொஞ்ச நாட்கள்ல இறந்து போயிடுறாரு. இந்த பெண்ணிற்கு என்ன செய்யணும் அப்படின்னே தெரியல. 4 குழந்தைங்க இருக்கிறாங்க. 4 குழந்தைங்களும் சின்ன சின்ன குழந்தைங்க, சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லை. தன்னோட ஃபேமிலி இருக்கிறாங்க, ஆனா அவங்க நம்மளை பார்த்துப்பாங்களா அப்படின்னு உள்ள கேள்வியும் மனசுல இருக்குது. டெய்லி அழுவாங்க, வருத்தத்தோட மட்டும்தான் அந்த வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க. இவங்களுக்கு பக்கத்து வீட்டுல உள்ளவங்க உதவி செஞ்சு சாப்பாட்டிற்கு கொஞ்சம் கொஞ்சம் ரூபா கொடுப்பாங்க. ஓகேவா? யாருமே ஃபுல்லா கவனிச்சு நீங்க நல்லா சாப்பிட்டு இருங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு நிறைய அள்ளி வழங்குறதுக்கு யாருமே இல்லை. ஏதோ கொஞ்சமா தர்மம் செய்கிறது மாதிரி வீட்டுல இவங்களை பார்க்க வந்து நல்லா விசாரிச்சுட்டு அவங்க கையில கொஞ்சம் ரூபாவை கொடுத்துட்டு போவாங்க. இவங்களுக்கு அந்த பணத்தை வாங்குறதுக்கே மனசு இருக்காது. ஏன் அப்படின்னா இவங்க முன்னாடி வந்திருந்து பேசுறாங்க பார்த்தீங்களா, ஆறுதலோடையும் ரொம்ப அன்பு காட்டுறது மாதிரியும் பேசுறாங்க. ஆனா இவங்க இல்லாத நேரம் இவங்களோட தலை மறைவா இருக்குது அப்படின்னு உள்ள இடத்துல போய் இன்னொருத்தங்க கிட்ட இந்த பெண்ணை பற்றி குறை கூறுகிறவங்களா இருக்கிறாங்க. ஒரு சிலர் சொல்றாங்க, இந்த பெண் வந்து ராசியே இல்லை, சின்ன வயசுலயே தன்னோட கணவனை இழந்துட்டா, 4 குழந்தைங்க இருக்கிறாங்க, இவளுக்கு அவளோட அம்மா வீட்டுக்கே போகலாமே, அவங்க நல்லா பார்த்துப்பாங்களே, இந்த குழந்தைங்களை கவனிச்சுப்பாங்க, அவங்களோட அண்ணா இவங்களை பார்த்துப்பாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பேசுறாங்க. ஆனா நேரடியா வந்து பேசுற நேரம் அவ்வளவு தயவா, நீ பாவம், உனக்கு இப்படி ஒரு சூழ்நிலை ஆகிருச்சு, இந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது, எங்களால முடிஞ்ச சப்போர்ட் எல்லாமே செய்வோம் அப்படின்னு ஆறுதல் பேசுறவங்களா இருக்கிறாங்க. பேசுறவங்க எல்லாம் இரண்டு முகம் உடையவங்களா இருக்கிறாங்க. நல்லதாகவும் இருக்காங்க, கெட்டதாகவும் இருக்கிறாங்க. ஆனா அந்த பெண்ணிற்கு எல்லாமே தெரியுது. ஓகேவா? ஒவ்வொருத்தரும் எப்படி எப்படி பழகுறாங்க, எப்படிப்பட்டவங்க அப்படின்னு நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. இந்த பெண்ணிற்கு எந்த ஒரு வேலையும் தெரியாது, கூலியாள் வேலைக்கும் போனது கிடையாது, எந்த படிப்பறிவும் கிடையாது. ஆனா குடும்பத்தை நல்லபடியா பார்த்துக்கிட்டாங்க, குழந்தைங்களை நல்லபடியா பார்த்துக்கிட்டாங்க. அதுதான் இவங்களோட டேலண்ட். ஒவ்வொரு நாளும் இரவு இவங்க யோசிக்கிறாங்க. ஒரு சில காலமா இரவு நேரத்துல அழுது அழுதே அவங்களோட தூக்கத்தை இழக்கிறவங்களா இருக்கிறாங்க. ஆனா நாட்கள் போக போக அவங்களோட அழுகையை நிறுத்திக்கிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், இன்னும் நம்ம அடுத்தவங்க கையை எதிர்பார்த்து வாழ முடியாது, நம்ம ஏதாவது வந்து செஞ்சு நம்மளோட குழந்தைங்களை நல்லபடியா வாழ வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்க கிட்ட எந்த ஒரு பிஸ்னஸ் மாதிரி தொடங்குறதுக்கோ எதுக்குமே மணி எதுவுமே இல்லை. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க டீ நல்லபடியா போடுவாங்க, சாப்பாடு நல்ல டேஸ்டா வைப்பாங்க. இவங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா, 1 லிட்டர் பால் வாங்குறாங்க. ஒரு பேக்கெட் பால் வாங்கி அதுல 1 லிட்டர்ல எவ்வளோ டீ செய்ய முடியுமோ அதை செஞ்சு ஒரு ஃப்ளாஸ்கில் எடுத்துட்டு போறாங்க. வீட்டில் இருக்கிற சில்வர் கப்பு, அவங்க யூஸ் பண்ற சில்வர் கப்பில் 4 4 கப்பு எடுத்துட்டு வீட்டுக்கு வெளியே ஒரு ஸ்டூல் போட்டு ஒரு சேர்ல உட்காந்துருந்து இங்கே டீ விற்கப்படும் அப்படின்னு போர்டு வச்சு அதுல உட்கார்ந்துருக்கிறாங்க. பக்கத்து வீட்டில் உள்ளவங்க, தெருவில் உள்ளவங்க எல்லாம் கேலி செஞ்சு சிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இவங்களை கிராஸ் செஞ்சு போகிற நேரம் அமைதியா இருக்கிறாங்க. கொஞ்சம் தூரம் போன பிறகு வாயை பொத்தி சிரிக்கிறாங்க, கேவலமா பேசுறாங்க. ஆனா இவங்க எதையுமே காத்துல வாங்கவே இல்லை. இவங்க வேலை என்ன, டீ விற்கணும், அதுல கொஞ்சம் வருமானம் வரும், அதை வச்சு என்னோட குழந்தைங்களை நான் பார்த்துக்க முடியும். இது மட்டும்தான் அந்த பெண்ணோட மனதுல இருக்கு. இவங்க யாரு சிரிச்சதை பற்றியும் இவங்க கவலைப்படவே இல்லை. ஃபர்ஸ்ட் நாள் அப்படியே உட்கார்ந்துருக்கிறாங்க. தெருவில் உள்ளவங்கள சிரிச்சு கேலி பண்றாங்க. யாருமே ஒரு டீ வாங்கல. ஈவினிங் வரைக்கும் பார்க்குறாங்க. ஓகேவா? ஏன்னா ஃப்ளாஸ்கில் டீ வச்சிருக்கிறாங்க, அது கெட்டு போகாம இருக்குது. ஈவினிங் டைம் வரை பார்க்குறாங்க, யாருமே வாங்கலை. அதனால அந்த டீயை தன்னோட குழந்தைங்களுக்கும் கொடுத்து தானும் குடிக்கிறாங்க. ரெண்டாவது நாளும் அவங்களோட முயற்சி அவங்க கைவிடலை. 1 லிட்டர் பால் வாங்குறாங்க. அதே வீட்டில் உள்ள ஸ்டீலில் உள்ள 4 கப்பை எடுத்துக்கிட்டு தெரு ஓரத்துல போறாங்க. தெரு ஓரத்துல ஒரு ஸ்டூல் மட்டும் டீ வைக்கிறதுக்காக மட்டும் வைக்கிறாங்க. ஒரு 10 மணி ஆகுற நேரம் ஒரு ஆள் வந்து டீ குடிக்கிறாரு. குடிச்சிட்டு எவ்வளவு அப்படின்னு கேட்குற நேரம் 10 ரூபா அப்படின்னு சொல்றாங்க. 10 ரூபா கொடுத்துட்டு அந்த டீ அவர் குடிச்சிட்டு, டீ நல்லா இருக்கு, டெய்லி டீ கிடைக்குமா, அங்க வந்து கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்களும் கண்டிப்பா நான் அந்த இடத்துல வருவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆள் டீ குடிக்கிறத பார்த்து இன்னொரு ஆளும் வருகிறாங்க. இப்படி 4-5 பேர் வருகிறாங்க. இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு டீ இல்லை. அது மாதிரி ஆட்கள் வர ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் என்ன பண்றாங்க அப்படின்னா, பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு பிளாஸ்கை கடனா வாங்குறாங்க. எனக்கு வந்து இதை கடனா தாங்க, நான் தேவை முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு திருப்பி நான் கொடுத்துடுவேன் அப்படின்னு அவங்க கிட்ட இருந்து வாங்கி அடுத்த நாள் 2 லிட்டர் பால் வாங்கி 2 பிளாஸ்க்லயும் நல்லா தரமான விதமா டீ போட்டு கொண்டு போய் சேல் பண்றாங்க. இந்த டீ எல்லாமே வித்துடுது. இவங்க யோசிக்கிறாங்க, கண்டிப்பா நான் டீயை வித்து கொஞ்சம் மணி ஏர்ன் பண்ண முடியும், என்னால சம்பாதிக்க முடியும் அப்படின்னு தன்னோட மனசுக்கு ரொம்ப அதிகமான நம்பிக்கை வருது. அடுத்த நாள் என்ன பண்றாங்க அப்படின்னா, தன் வீட்டு பக்கத்துல உள்ளவங்க கிட்ட உதவி கேட்டு தான் வீட்டுல இருக்கிற மேஜை ஒரு டேபிளை தெருவோரத்துல எடுத்துக்கொண்டு போட்டு அதிகமா பால் வாங்கி திரும்பவும் விற்கிறாங்க. அதுவும் ஃபுல்லா காலி ஆகுது. ஏன் அப்படின்னா இவங்க கொடுக்கறது தரமான டீ, ரொம்ப தண்ணியா அது மாதிரி எதுவுமே இல்லை, ரொம்ப டேஸ்டா பண்றாங்க. குடிக்கிறவங்க எல்லாம் திரும்ப திரும்ப வந்து இவங்க கிட்டே வாங்கி அந்த டீயை குடிக்கிற விதமா டீ நல்லா சூப்பரா இருக்குது. அது மட்டும் இல்ல, விலையும் குறைவு, 10 ரூபாய் தான். அதனால எல்லாருமே விருப்பப்பட்டு இவங்க கிட்ட வந்து வாங்கி குடிக்கிறாங்க. நாட்கள் கடந்துகிட்டே போகுது, வருஷங்கள் ஆகுது. நாட்கள் போக போக இவங்க சம்பாதிச்ச பணத்துல ஒரு குறிப்பிட்ட பணத்தை சேமிச்சு வச்சிருக்காங்க. அந்த பணத்துல ஒரு கூரை வீடு மாதிரி சின்னதா கட்டி அந்த இடத்துல டீ வியாபாரம் செய்கிறாங்க. அதுவும் நல்லா சக்சஸ் ஆகுது. இன்னும் ஆண்டுகள் போக போக 5 வருடம் 6 வருடங்கள் ஆகுது. அதுக்கு பிறகு அந்த இடத்துல நல்லபடியா ஒரு சின்ன ஹோட்டல் கட்டுறாங்க. பிள்ளைங்களும் வளர்ந்து பெரிய ஆட்கள் ஆகுறாங்க. இவங்க அந்த ஹோட்டல்ல சாப்பாடு கொடுக்குறாங்க, டீயும் கொடுக்குறாங்க. நல்லபடியா வியாபாரம் போகுது. தன்னோட முயற்சினால நல்ல ஒரு முன்னேற்றம் அவங்களோட வாழ்க்கையில இருந்துச்சு. இந்த ரியலான ஸ்டோரியில பாத்தீங்கன்னா, அன்னைக்கு அவங்க மனம் உடைஞ்சி தன்னால எதுவுமே முடியாது அப்படின்னு உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு அந்த வெற்றியின் நாட்களை காண முடியாம போயிருக்கும். என்ன ஒண்ணு, தன்னோட லைஃப் பார்ட்னர் போயிட்டாங்க, இனிமே நமக்கு யார் இருக்கா அப்படின்னு தவறான முடிவு எடுத்திருந்தாலும் அதுவும் அப்படியே தன்னோட வாழ்க்கையை அழிச்சிருந்தாலும் எந்த ஒரு பலனும் இல்லாம போயிருக்கும். அந்த குழந்தைங்களோட நிலைமையும் ரொம்ப மோசமா ஆகியிருக்கும். எல்லாரும் பரிகாசம் பண்ணாங்க, சிரிச்சாங்க, கேவலமா பேசினாங்க, முகத்துக்கு முன்னாடி ஒண்ணு பேசிக்கிட்டு முகத்துக்கு பின்னாடி என்ன ஒண்ணு பேசினாங்க.
அந்த நேரம் மனம் தளர்ந்து எல்லாரும் இப்படி பேசுறாங்களே அப்படின்னு உடஞ்சி போயிருந்தாங்க அப்படின்னா அவங்களால இந்த வெற்றியின் பாதையை காண முடியாம போயிருக்கும். அது மட்டும் இல்ல, வியாபாரம் செய்கிறதுக்குன்னு வந்த பிறகு கூட ரோட்ல நின்று டீ விற்கிற நேரம் நிறைய பேர் கேவலமா பேசினாங்க. பாரு டீ விற்கிறா, வேற வேலையே இவளுக்கு இல்லை அப்படின்னு பேசினாங்க. அந்த வார்த்தைகளை தனக்குள்ள வாங்கி தன்னை பலகீனம் ஆக்கி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க வெற்றியின் நாட்களை பார்த்திருக்கவே மாட்டாங்க. எல்லாத்தையும் தாண்டினாங்க. இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் 4 பேர் என்ன சொல்றாங்க, நம்மளை என்ன மாதிரி கமாண்ட் பண்றாங்க அப்படின்னு அவங்களோட வார்த்தைகளுக்காக நம்ம வாழ ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழ மாட்டோம். அடுத்தவங்களோட வார்த்தைக்காக தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருப்போம். நம்ம வாழ்க்கை சிறந்ததா இருக்கும். அந்த வாழ்க்கை பயணத்துல நம்ம பயணம் செய்யணும். அடுத்தவங்களோட வார்த்தையினால நம்ம வீழ்ந்து ஐயோ இவங்க எதுவும் சொல்லிடுவாங்களே, இவங்க இப்படி இப்படி பேசிடுவாங்களே அப்படின்னு யோசிச்சீங்க அப்படின்னா உங்களால உங்களோட லைஃப்பை வாழவே முடியாது. அடுத்தவங்களோட வார்த்தைகளுக்காக அடுத்தவங்க எதுவும் பேசிடுவாங்களோ அப்படின்னு உள்ள பயத்துலதான் நீங்க வாழ்றீங்கன்னு அர்த்தம். இந்த பயந்த வாழ்க்கை பெஸ்டா, இல்ல மன உறுதியோட தனக்கு சரின்னு பட்டதை செஞ்சு நல்ல ஒரு வழியை தேர்ந்தெடுத்து வாழுகிறது பெஸ்டா அப்படின்னு நீங்களே யோசிச்சுக்கிங்க. எல்லாரோட வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் இருக்குது. ஒரு சிலரோட வாழ்க்கையில அதிகமான பிரச்சனை, அதிகமான ஒரு வேதனையும் வருத்தத்தையும் சந்திக்கிறவங்களா இருப்பீங்க. அவங்க மன உறுதி உடையவங்களா வாழணும். அப்பதான் உங்களோட வாழ்க்கையை நீங்க வாழ முடியும். எல்லாரோட பேச்சையும் கேட்டு வீழ்ந்துட்டீங்க அப்படின்னா வீழ வச்சவங்க மகிழ்ச்சியா வாழுவாங்க. வார்த்தையை வாங்கி உள்ளெடுத்த நீங்க வீழ்ந்து எந்த ஒரு பயனும் இல்லாம போயிடுவீங்க. அதனால எப்போதுமே சுயமா நமக்குன்னு ஒரு மனதைரியம், நமக்குன்னு ஒரு மன உறுதி, நம்பிக்கை, நம்மளால முடியும் அப்படின்னு உள்ள மன உறுதியோட நீங்க வாழ்ற நேரம் உங்களோட நம்பிக்கையோ உங்களோட விடாமுயற்சியையோ உங்களோட வெற்றியின் பாதையையோ யாராலையும் பறிக்க முடியவே செய்யாது. நீங்க கண்டிப்பா வெற்றி அடைஞ்சிருவீங்க.